சினிமாக்காரர்களும் நாய்களைப் போலத்தான் என இயக்குனர் மிஷ்கின் சொன்ன கருத்து பரபரப்பை கிளப்பியுள்ளது. சென்னை பிரசாத் லேப் ஸ்டுடியோவில் அலங்கு திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்டு பேசிய இயக்குனர் மிஷ்கின், இங்கு நடைபெற்ற கூத்தை பார்த்தவுடனே எனக்கு பாதி இறந்து போன மூளையும் பாதி செத்துப்போன இருதயமும் எழுந்தது போல் நான் உணர்ந்தேன். நான் நாய்களுடன் பழகி இருக்கின்றேன். நாய்களிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டும் இருக்கின்றேன். கிராமங்களில் உள்ள நாய்களை எல்லாம் மணி என்றுதான் அழைப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் அது எங்களை பாதுகாக்கும் தெய்வமாகத்தான் இருக்கும். நாய்கள் குழந்தைகளை பார்த்து கொள்ளும். அது வீட்டில் இருந்தால் பாம்பு பூச்சிகள் வராது. நாய்கள் ஆதி தகப்பன் போல் நடந்து கொள்ளும். சினிமாக்காரர்கள் எப்பொழுதுமே ஒரு நாய்களைப் போலத்தான். நடிகர்களை கொஞ்சம்
நடிகர்கள், சினிமாக்காரர்கள் எப்பொழுதுமே நாங்களும் ஒரு நாய்களை போல தான். ஏதோ இந்த இந்த கிராமத்தில் வந்து ஏதோ ஒரு ஊருக்கு வந்து மைக்ரேட் ஆகி வந்து இந்த இப்போ கலைகள் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இதை பண்ணி இதை பாருங்கள், இப்படி நாங்கள் ஆடி காட்டுறோம், இப்படி பாடி காட்டுறோம், நீங்கள் கொஞ்சம் கைத்தட்டுங்க. இந்த மனிதர்கள் இன்றைக்கி வந்து ஆடினவங்க கொஞ்சோண்டு கைத்தட்டினா போதும், உங்கள் வாழ்க்கை போதும். ஆனால் நாங்கள் கொஞ்சம் மாறி எங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுங்க, உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோம், உங்கள் காசை வச்சு தான் நாங்கள் கார் வாங்குறோம்.